நீங்க சொப்பனங்களை பார்ப்பீங்க, நீங்க தரிசனங்களை காண்பீர்கள். இப்படியெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இடப்பட போகிறார். பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுவார் என்கிற தீர்க்க தரிசனத்தை எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே யோவேல் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் பேசினார். யோவேல் தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் பேசினது எருசலேமில் அந்த நகரத்துல கிட்டத்தட்ட ஆஃப்டர் கிரைஸ்டுடைய டெத், இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு 70 ஆண்டுகளுக்கு பிறகு யோவேல் சொன்ன எல்லா காரியமும் எருசலேமில் நடந்திருக்கிறது. யோவேல் தீர்க்கதரிசி மிக முக்கியமான காரியங்களை சொல்லிக் கொண்டு வந்தார். என்ன? கர்த்தருடைய நாளை குறித்து சொல்லி இருக்கிறார். கடைசி நாட்களை கர்த்தருடைய நாள் எப்படி இருக்க போது, அவர் எப்படி வரப்போகிறாரு என்கிறதுல அவர் அதிகமாய் தீர்க்க தரிசனத்தை சொல்லி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, மனம் திரும்புங்க, கர்த்தர் சில காரியங்களை நமக்கு செய்வார் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. நல்ல கவனிங்க. இப்ப நம்ம யோவேல் 2ஆம் அதிகாரத்துல சில வசனங்கள் எல்லாம் வாசிச்சு வந்தோம். என்ன சொல்லி வாசித்தோம்? உன் களஞ்சியங்கள் நிரம்பி உன் எண்ணெய் எல்லாம் வழிந்தோடும், நீ வெட்கப்பட்டு போக மாட்டே, என் ஜனங்களை நான் நடத்தி வந்த பாதைகளை நினைத்து துதிப்பாங்க, அவர்கள் மேலையும் அவங்க பிள்ளைகள் மேலையும் என் ஆவியை ஊற்றுவேன். இது எல்லாவற்றையும் கர்த்தருடைய ஆவியானவர் யோவேல் மூலமாய் பேசினார். எப்படி பேசினார் என்றது முக்கியம் இல்லையா? ஏன் கர்த்தர் எப்படி இவ்வளவு தீர்க்க தரிசனத்தை பேசினாரா? இப்ப கவனிங்க, யோவேல் 2வது அதிகாரம் 12ஆம் வசனம் 13ஆம் வசனத்தை வாசிங்க.
ஆதலால் நீங்கள் இப்பொழுதே உபவாசத்தோடும்
ஆதலால் இப்பொழுதே உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும்
அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் முழு இருதயத்தோடும் என்னிடத்தில் திரும்புங்கள்
உங்கள் முழு இருதயத்தோடும் என்னிடத்துல திரும்புங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து
உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உன் இருதயத்தை கிழித்து
உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள்.
திரும்புங்கள்.
அவர் இரக்கமும் மனம் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாய் இருக்கிறார்.
அல்லேலூயா. யோவேல் தீர்க்கதரிசி கர்த்தருடைய குணாதிசயத்தை சொல்றார் பாருங்க. அவர் இரக்கமும் மனதுருக்கமும் கிருபையும் உள்ளவர், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற ஒரு ஆண்டவர். அவருக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி மனம் திரும்பி நீங்க உபவாசித்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் இப்போது நம்ம வாசித்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு அவர் கொண்டு வருகிறார். அல்லேலூயா. நீங்கள் உபவாசித்து கர்த்தருக்கு முன்பாக உங்க சரீரத்தை ஒடுக்கிறது மாத்திரமல்ல, உங்க இருதயத்தை தெய்வத்தின் பக்கமாய் திருப்பணும். என்னுடைய இருதயம், என்னுடைய மைண்ட், என்னுடைய சோல், என்னுடைய ஸ்பிரிட், என் ஆவி, ஆத்துமா, சரீரம் தெய்வத்தின் பக்கமாய் திரும்பி இருக்கணும். நம்ம திரும்பும் போதுதான் கர்த்தருடைய ஆவியானவர் பாத்தீங்கன்னா நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். கேட்டு பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படும் போது அந்த இடத்துல தீர்க்க தரிசனங்கள் உண்டாகும், சொப்பனங்கள் உண்டாகும், தரிசனங்கள் உண்டாகும். ஆவியானவர் ஊற்றுதலை நம்மால் அனுபவிக்க முடியும். இது வேதத்துல நடந்ததா என்று சொன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அந்த இடத்துல பெந்தகோஸ்தே என்கிற பெரிய பண்டிகை வருது. எல்லாரும் ஜெபிக்கும்படியாக இப்படிப்பட்ட மேல் வீட்டில கூடினார்களாம். 120 பேரு. அந்த இடத்துல அவங்க எல்லாரும் ஜெபித்து கொண்டிருந்த போது அவங்க பாஷை மாற ஆரம்பிக்கிறது. அந்நிய பாஷையில பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லா ஜனங்களும் மெசபத்தோமியா மற்ற ஊர்கள்ல இருந்து இருக்கிற ஜனங்கள் வந்து, இவங்க எபிரேயர்கள், இவங்களுக்கு எப்படியா நம்ம பாஷை தெரியும் என்று சொல்லி ஆச்சரியப்படுகிறாங்க. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல வேதத்துல எழுதப்பட்டிருக்கு, அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனுடைய மகத்துவங்களை பேசுகிறான். அல்லேலூயா. இந்த யோவேல் தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் பேசியிருக்கிறார். என் ஆவியை நான் ஊற்றுவேன், அப்போது உங்க குமாரர்கள் குமார்த்திகள் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. சிறு பிள்ளைகளாக இருக்கலாம், வாலிபர்களாக இருக்கலாம். ஆவியானவர் ஊற்றப்படும் போது பரிசுத்த ஆவியானவர் நம் மூலமாய் அவர் பேசுகிறதையும் அவர் நம் மூலமாய் கிரியை செய்கிறதையும் நம்மால பார்க்க முடியும். ஆவியானவர் ஊற்றப்பட வேண்டுமானா இறுதி எங்கள் கிறிஸ்துவின் பக்கமாய் திரும்ப வேண்டும். உபவாசித்து கர்த்தரை நோக்கி ஜெபிக்கணும். பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்துல உலாவுகிறாரா? பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறாரா? பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்கிறாரா என்கிறதை கவனித்து பார்க்கணும். ஆவியானவர் உள்ள கிரியை செய்கிறது எப்படி தெரியும் அப்படின்னா, ஜனங்களுடைய இருதயங்களுக்குள்ளாய் கிரியை செய்வார். ஆமென் சொல்லுங்க. அது எந்த மனுஷனால செய்ய முடியாது. நம்ம என்ன கதை சொன்னாலும், என்ன குதிச்சு நடந்து பாடினாலும் ஆடினாலும், கர்த்தருடைய ஆவியானவர் தான் இருதயத்துல மாற்றங்களை கொண்டு வருவார். இருதயத்தோடு கூட பேசுவார். ஆமென் சொல்லுங்க. ஆமென். அதுதான் பரிசுத்த ஆவியானவர். பாருங்க, அடுத்தது அற்புதங்களை செய்வார். ஆவியானவர் எந்த இடத்துல ஊற்றப்படுகிறாரோ, பரிசுத்த ஆவியானவர் எந்த இடத்துல வந்து நிற்கிறாரோ, அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கிராமத்துக்கு ஊழியத்துக்காக போயிருந்தேன். என்னோடு கூட எனக்கு தெரிந்த அன்னைக்கு ஒருத்தர் டாக்டரேட் எடுத்தார் பாருங்க, பாஸ்டர் காலேப்னு. அவர் தான் என்னுடைய தெலுங்கு டிரான்ஸ்லேட்டர். ரொம்ப வருஷங்களுக்கு முன்பாக நாங்க போய் அந்த இடத்துல நின்று ஒரு பசினன்னை பள்ளி என்கிற ஒரு கிராமம் நினைக்கிறேன், என் ஞாபகம் சரியா இருந்துச்சுன்னா, அந்த இடத்துல பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தோம். அப்ப கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னாரு, இந்த இடத்துல ஒரு பொண்ணு ப்ளீடிங் பிரச்சனையோடு வந்திருக்கிறா, அவளுக்காக ஜெபம் பண்ணு, நான் அவளை குணமாக்குவேன் என்று சொல்லி. பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் அங்கிருந்த வாலிபர்கள் எல்லாரையும் நிரப்புகிறார். எல்லார் மேலேயும் ஆவியானவர் ஊற்றப்பட்ட ஒரு நேரம், ஒரு காலம் அது. நாங்க எல்லாரும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கோம். அதே போல சொன்னோம், ஒரு பாப்பா வந்தா, அவனுக்கு 24 நாட்களாக தொடர்ச்சியாய் ப்ளீடிங்னால அவசப்பட்டு கொண்டிருந்தாளாம்.
கர்த்தர் அவளை குணமாக்கி போய் செக் பண்ணிட்டு அவளும் அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, பாஸ்டர் பிரதர், நாங்க இந்த கூட்டத்துக்கு வரும்போது இவளுக்கு அவ்வளவு உதரப்போக்கு இருந்தது, நாங்க போய் செக் பண்ணிட்டு வந்தோம், கர்த்தர் குணமாக்கினார். அல்லேலூயா. ஆவியானவர் ஊற்றப்படும் போது, பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வரும்போது அற்புதங்கள் அடையாளங்கள் தானாய் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், அற்புதங்களை காணலாம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட பெரிய காரியங்களை நம்மால பார்க்க முடியும். ஆனா ஆவியானவர் ஊற்றப்பட வேண்டும். இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கணும் அப்படின்னா நாம் உபவாசித்து தெய்வத்தை நோக்கி நம்ம இருதயம் அவர் பக்கமாய் திரும்பணும். பாருங்க, சாப்பிடாம இருந்துடலாம், தூங்காம இருந்துடலாம், ஆனா உண்மையாகவே நம்முடைய இருதயம் தெய்வத்தோடு கூட கனெக்டா இருக்கா என்று சொல்லி பார்க்கணும். உங்க இருதயம் கர்த்தரோடு கூட கனெக்டா இருக்கும்னா நல்ல கவனிங்க, உங்களால ரொம்ப ஈஸியா ஜெபிக்க முடியும், தேவனுடைய பிரசனத்தை உணர முடியும். நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும், நிறைய தொந்தரவுகள் வரும். இந்த தொந்தரவுகள் மத்தியில நீங்க எப்படி ஜெபிக்க முடியும் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் அவரிடத்துல பலத்தை கேளுங்க. நமக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், நமக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கும், பண போராட்டம் இருக்கும், மற்றவர் மூலமாய் வருகிற போராட்டங்கள் இருக்கும், நம்ம சரீரத்திலேயே நிறைய மாம்சத்துல இருக்கிற போராட்டங்கள் இருக்கும். எமோஷனல் டிசாஸ்டர் என்று சொல்லுவாங்க பாருங்க, நம்முடைய உணர்ச்சி வசப்படுகிறது, உணர்வு பூர்வமான பிரச்சனைகள், இவை எல்லாவற்றையும் மேற்கொள்ள வேண்டுமானா பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. கையை மேல தூக்கி பரிசுத்த ஆவியானவர் சொல்லுங்களேன். பரிசுத்த ஆவியானவரே, நாங்க நல்ல ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாங்க. அதுதான் ரோமர் 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம் பாருங்க. வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக அவர் மன்றாடுகிறார். நீங்க என்ன ஜெபிக்கணும்னு சொல்லி தெரியாம இருக்கிற நேரத்துல ஆவியானவரே எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி கேட்டு பாருங்க. ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். அநேக சமயத்துல நம்ம பரிசுத்த ஆவியானுடைய உதவியை நாடுகிறது இல்லை. நிறைய சமயத்துல ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிறதையே மறந்து போயிடுவோம். பிரச்சனைகள் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில, பிஸி ஷெடியூல் மத்தியில யார மறந்து போயிடுவோம்? பரிசுத்த ஆவியானவர். ஒரு ஊழியக்காரர் சொல்லுவார், நீங்க காலமே எழுந்த உடனே குட் மார்னிங் ஹோலி ஸ்பிரிட்னு சொல்லணுமா? என்னன்னு சொல்லணும்? Good morning Holy Spirit. அவர் கர்த்தருடைய ஆவியானவர், அவர் நமக்குள் வாசம் பண்ணுகிறார். பழைய ஏற்பாட்டுல வந்து இறங்கி இறங்கி போன ஆவியானவர் புதிய ஏற்பாட்டுல நமக்குள் வாசம் பண்ணுகிறார். அவர் நமக்குள் வாசம் பண்ணுகிறதுனால நீங்கள் நானும் தேவனுடைய ஆலயம் என்று சொல்லப்படுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆவியானவரோடு கூட உங்களுடைய தொடர்பு எந்த அளவுக்கு அதிகமாகுமோ அந்த அளவுக்கு உங்களுடைய இருதயம் தேவனோடு கூட ஒட்டி கொண்டிருக்கும். கையை மேல ஆமென் சொல்லுங்க. ஆமென்.